அக்கா கையில ஓட்ட பாரு, அக்கா கையில ஓட்ட பாரு, திமுக ஒழிக்க,
போட்டு பாரு, போட்டு பாரு, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
திருச்சி திமுக ஒழிக்க,
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
அதிமுக ஒழிக்க, திருச்சி திமுக ஒழிக்க, பாஜக விரட்ட, பாஜக விரட்ட, காங்கிரஸ் கருவறுக்க, திருட்டு திமுக ஒழிக்க, திருட்டு திமுக ஒழிக்க,
மைக்கு சின்ன, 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 மைக்கு சின்னத்துல போட்டு
நீ உடைய, பல பல அழுகிட, கருகிட, ஓட்ட பாரு, போட்டு முன்னாடி தம்பிகளின் சின்ன, முருகன் நிக்கிற தம்பிகளின் சின்ன, அண்ணன் கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, சின்ன பசங்க நாங்க, சின்ன பசங்க நாங்க, சின்ன பசங்க நாங்க,
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, சீமா தம்பியை தாங்க, சீமா தம்பியை தாங்க,
போட்டு பாருங்க ஓட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, திமுக ஒழிக்க, அதிமுக அழிக்க,
அப்புறம் பாருங்க நாட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
திமுக ஒழிக்க, அதிமுக ஒழிக்க, காங்கிரஸ் கருவறுக்க, காங்கிரஸ் கருவறுக்க, பாஜக விரட்ட, திருட்டு திமுக ஒழிக்க, திருட்டு திமுக ஒழிக்க, அதிமுக விரட்ட, காங்கிரஸ் கருவறுக்க, பாஜக விரட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, தம்பி கையில ஓட்ட பாரு, தம்பி கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, அக்கா கையில ஓட்ட பாரு, போட்டு பாருங்க ஓட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, அக்கா கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, தம்பி கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, அதிமுக ஒழிக்க,
மைக்கு சின்ன, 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 போட்டு பாரு, போட்டு பாரு, போட்டு பாரு, போட்டு பாரு, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
திருட்டு திமுக ஒழிக்க, பாஜக விரட்ட, காங்கிரஸ் கருவறுக்க, நமது சின்ன, நமது சின்ன, அப்பா கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்துல போட்டு, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, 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 போட்டு பாரு,
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், சீமானி சின்னம், அத்தா கையில ஓட்ட பாரு, தங்கச்சி கையில ஓட்ட பாரு, தம்பி கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, தம்பி கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, லைப்ரரியில படிக்கிற தம்பிகள் போடுங்க ஐயா ஓட்ட,
மைக்கு சின்னத்தை பார்த்து
போடுங்க ஐயா ஓட்ட,
மைக்கு சின்னத்தை பார்த்து மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை பார்த்து மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, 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 மைக்கு சின்னத்தை போட்டு பாரு,
அக்கா கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, போடுங்கய்யா ஓட்ட, தங்கச்சி கையில ஓட்ட பாரு, தங்கச்சி கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, சுரேஷ் கையில ஓட்ட பாரு, சுரேஷ் கையில ஓட்ட பாரு, அக்கா கையில ஓட்ட பாரு, போட்டு பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட,
போட்டு பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு,
அப்பா கையில ஓட்ட பாரு, அப்பா கையில ஓட்ட பாரு, தம்பி கையில ஓட்ட பாரு, அக்கா கையில ஓட்ட பாரு, அக்கா கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு,
போட்டு பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட.
சின்ன பசங்க நாங்க, சின்ன பசங்க நாங்க, சின்ன பசங்க நாங்க, போட்டு பாருங்க ஓட்ட,
சீமான் தம்பிகள் வாங்க, சீமான் தம்பிகள் வாங்க, சீமான் தம்பிகள் நாங்க, அப்புறம் பாருங்க நாட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.
போட்டு பாருங்க ஓட்ட, உழைத்திட எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள்.
மைக்கு சின்னம், நமது சின்னம் மைக்கு சின்னம்,
மைக்கு சின்னம், கலைக்கல்லூரி மைக்கு சின்னம் சொல்லியாச்சு.
அதான் நேர்மையான சின்னம் மைக்கு சின்னம். அந்த திருட்டு திராவிட பகுதியை அதிமுக திமுக காசு கொடுப்பேன். அப்பா அம்மா நான் சொல்லிருங்க. இலவச கல்வி,
வேலுமாணிக்கம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி காலேஜ் மாணவர்களுடைய ஆசிரியர் பெருமக்கள்,
தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு.
அனைவருக்கும் மைக் சின்னம்.
ஆமா, தூய்மையான கட்சி, நேர்மையான கட்சி,
உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்.
தமிழரோட கட்சி, தமிழோட கட்சி.
முருகன் கோயிலுக்கு முன்னாடி தம்பிகளின் சின்னம், முருகன் கோயில் நிக்கிற தம்பிகளின் சின்னம், அண்ணன் கையில ஓட்ட பாரு, ஏ அண்ணன் கையில ஓட்ட பாரு.
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு,
சின்ன பசங்க நாங்க, சின்ன பசங்க நாங்க, சின்ன பசங்க நாங்க,
சீமா தம்பியை தாங்க, சீமா தம்பியை தாங்க,
போட்டு பாருங்க ஓட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, திமுக ஒழிக்க, அதிமுக அழிக்க,
அப்புறம் பாருங்க நாட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
திமுக ஒழிக்க, அதிமுக ஒழிக்க, காங்கிரஸ் கருவறுக்க, காங்கிரஸ் கருவறுக்க, பாஜக விரட்ட, திருட்டு திமுக ஒழிக்க, திருட்டு திமுக ஒழிக்க, அதிமுக விரட்ட, காங்கிரஸ் கருவறுக்க, பாஜக விரட்ட, போட்ட பாருங்க ஓட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, ஏ தம்பி கையில ஓட்ட பாரு, தம்பி கையில ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்ன, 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 அப்புறம் பாருங்க நாட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட, போட்டு பாரு, போட்டு பாரு, போட்டு பாரு, அப்புறம்
போட்டு பாருங்க ஓட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, அக்கா கையில ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, தம்பி கையில ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு.
அப்புறம் போட்டு பாரு, போட்டு பாரு, போட்டு பாரு, போட்டு பாரு.
அதிமுக ஒழிக்க,
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
திருட்டு திமுக ஒழிக்க, பாஜக விரட்ட, காங்கிரஸ் கருவறுக்க, நமது சின்ன, நமது சின்ன ஓட்டப்பாரு, பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு, பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, தம்பி கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, பூக்கடையில அக்கா கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, அதிமுக ஒழிக்க,
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, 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 மைக்கு சின்னத்தை போட்டு பாரு. மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, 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 அப்புறம் பாருங்க நாட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, விவசாய சின்னம், உழவர் சின்னம், பெண்கள் சின்னம், தாய்மார் சின்னம், கச்சத்தீவு மீட்க, உரிமை மீட்க, தமிழ் உரிமைக்கு, தமிழ் எழுச்சிக்கு, நமது சின்னம், சீமா சின்னம், போடுங்கம்மா ஓட்டு,
தேனியை உடைக்க, பலாப்பழ அழகிட, மாமி கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, பாட்டி கையில ஓட்டப்பாரு, தம்பி கையில ஓட்டப்பாரு, போட்டு பாருங்க ஓட்ட, போட்டு பாருங்க ஓட்ட, பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு, பெட்ரோல் பல்கில ஓட்டப்பாரு, பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, சின்ன மைக்கு சின்ன, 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 மைக்கு, மைக்கு, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்தை பார்த்து
போடுங்கம்மா ஓட்டு, பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, தம்பி கையில ஓட்டு பாரு, பைக் ஓட்டுபவர்களின் சின்னம், பைக் ஓட்டுபவர்களின் சின்னம், காங்கிரஸ் கட்சி இருந்தாலும் பைக் ஓட்டுபவர்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், ஏழை சின்னம், மீனவர் சின்னம், மாணவர் சின்னம், உழவர் சின்னம்,
மைக்கு சின்னத்தை பார்த்து மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னம், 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 மைக்கு சின்னம். மைக் சின்னத்திற்கு வாக்குகளை செலுத்துங்கள். என் அன்புக்குரிய மக்களை, பணத்திற்கு 500க்கும் 1000த்திற்கும் விலை போகாமல் மான தமிழனோட நின்று ஓட்டுக்கு பணம் கொடுக்க விரட்டி செருப்பாலையும் விளக்கமாறையும் அடித்து விரட்டுங்கள். திராவிட கட்சிகளை உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து 500 1000 கொடுத்து வாக்கு கொடுக்கிற திமுக புரோக்கர், பலாப்பழம் புரோக்கர், அதிமுக புரோக்கரை செருப்பை விளக்கமாறையும் என்று அடித்து விரட்டுங்கள். மான தமிழர்களை பணம் இல்லாமல் வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். நான் தமிழர். திராவிடத்தை அழிக்க, திராவிடத்தை அழிக்க நமது சின்ன, நமது சின்ன, நமது சின்ன, மைக்கு சின்ன, தமிழ் சீமானி சின்ன, மைக்கு சின்ன, நமது சின்ன, மைக்கு சின்ன, நமது சின்ன, மைக்கு சின்ன, நமது சின்ன. அண்ணன் கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு,
போட்டு பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட,
ஓட்ட பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட,
போட்டு பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட.
சின்ன பசங்க நாங்க,
சீமா டெல்லிங்க நாங்க,
திமுக அழிக்க திமுக அழிக்க, ஆரியத்தை விரட்ட, காங்கிரஸ கருவறுக்க, அண்ணன் கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்னத்தை ஓட்டு, மைக்கு சின்னத்தில் ஓட்டு, மைக்கு சின்னத்தில் ஓட்டு போடு, மைக்கு சின்னத்தில் ஓட்டு போடு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு,
தம்பி கையில ஓட்ட பாரு, மெடிக்கல் கடையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு,
அண்ணன் கையில ஓட்ட பாரு, தம்பி அண்ணன் கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு,
போட்டு பாருங்க ஓட்ட, ஓட்ட பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட,
போட்டு பாருங்க ஓட்ட,
அப்புறம் பாருங்க நாட்ட.
சின்ன பசங்க நாங்க,
சீமா டெல்லிங்க நாங்க,
திமுக அழிக்க, திமுக அழிக்க, ஆரியத்தை விரட்ட, காங்கிரஸ கருவறுக்க, அண்ணன் கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்னத்தை ஓட்டு, மைக்கு சின்னத்தில் ஓட்டு, மைக்கு சின்னத்தில் ஓட்டு போடு, மைக்கு சின்னத்தில் ஓட்டு போடு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு,
தம்பி கையில ஓட்ட பாரு, மெடிக்கல் கடையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு,
மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு,
அண்ணன் கையில ஓட்ட பாரு, தம்பி அக்கா கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, அக்கா கையில ஓட்ட பாரு, அண்ணன் கையில ஓட்ட பாரு, திமுக ஒழிக்க, அதிமுக ஒழிக்க,
மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் போட்டு பாரு, மைக்கு சின்னத்தில் ஓட்டு, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
பாசக விரட்ட,
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன,
காங்கிரஸ் கருவறுக்க, பேக்கரி கடை ஓட்டப்பாரு, தம்பி கையில ஓட்டப்பாரு, பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு,
மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்னத்துல போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை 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 போட்டு பாரு,
பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, தம்பி கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, பூக்கடையில அக்கா கையில ஓட்டப்பாரு, அக்கா கையில ஓட்டப்பாரு, அண்ணன் கையில ஓட்டப்பாரு, அதிமுக ஒழிக்க,
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்னத்தை போட்டு பாரு, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன, மைக்கு சின்ன.
தேனிய உடைக்க, பலாப்பழம் அழகிட மாமி கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
அக்கா கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
அண்ணன் கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
அண்ணன் கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
அக்கா கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
பாட்டி கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
தம்பி கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
ஓட்டு பாருங்க ஓட்ட.
அப்புறம் பாருங்க நாட்ட.
ஓட்டு பாருங்க ஓட்ட.
அப்புறம் பாருங்க நாட்ட.
பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
பெட்ரோல் பல்கில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
பெட்ரோல் பல்க ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
அண்ணன் கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
போலீஸ்காரர் கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
அண்ணன் கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
நமது சின்னம்.
மைக்கு சின்னம்.
நமது சின்னம்.
மைக்கு சின்னம்.
அண்ணன் கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.
அண்ணன் கையில ஓட்டப்பாரு.
மைக்கு சின்னத்தை போட்டு பாரு.